என்ன முல்லைப்பூ வாங்கியிருக்கீங்க? பொண்ணு வந்திருக்காங்கன்னு வாங்கினீங்களா?
ஃப்ரெண்டு இது கட்டி கொடுக்க சொன்னாங்க, கட்டி கொடுக்குறேன்.
ஃப்ரெண்டு இது யார்? பக்கத்து வீட்லையா?
ஜெயா, பக்கத்து வீடு ஜெயா.
இந்த மாதிரி பூலாம் கட்டி கொடுப்பீங்களா?
யார் கேட்டாலும் கட்டி கொடுப்பேன்.
எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப்பு காலிலாம் போயிடுச்சு. அப்புறம்
எது கேட்டாலும் கடைக்கு போனாங்களா போடுவாங்க. நமக்கு அவங்க எதனா செய்வாங்க, நமக்கு எதனா நம்மளால் முடிஞ்ச உதவி.
சூப்பர். தனிமையிலே இனிமை காண முடியுமா? இப்படி தான் காண முடியும்.
ரொம்ப ஒரேடே என்ன இது வாடுறேன்.
எங்கே கட்டினதை காமிங்க. தெருவில் எல்லாருக்கும் கட்டி கொடுப்பீங்களா?
ஆமாம், யார் கேட்டாலும் கட்டி கொடுனா கட்டி கொடுப்பேன்.
பெரிய விஷயந்தான்.
அதுக்குன்னு மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ம். பூ நல்லா வேகமாக கட்டுறீங்க இந்த வயசுலேயும். உங்கள் வயசு என்ன?
எனக்கு பூ கட்டுறதுன்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப இது. என் தங்கச்சியே என்ன சொல்லுவா, நீ நான் எல்லா வேலையும் செஞ்சிட்றேன், நீ வந்து பூ கட்டிட்டுறி அப்படின்னு எங்கள் தங்கச்சி சின்ன வயசுக்கு வந்ததுலேருந்து சொல்லுவாள்.
ம். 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 ம்.
நான் பூ வந்து கட்டுறதுல இது ஸ்பீடு.
ம். உங்கள் தங்கச்சி என்ன பண்ணுவாங்க? பூவை கட்ட வச்சுட்டு
எங்கள் தங்கச்சி என் வேலை உண்டானதெல்லாம் அவங்க செஞ்சுருவாங்க.
என்ன வேலை? சாமான் தேய்க்கிறது, துணி தேய்க்கிறது.
பெருக்கிறது அதை வந்து நான் செஞ்சிடறேன்டி, நீ பூ கட்டிடு அப்படின்ட்டுவாங்க.
ம். ம்.
நான் பூ கட்டேன்.
ஓ.
அப்போத்துலேருந்தே எனக்கு பூவுன்னா ஸ்பீடு வேகம் நல்லா வரும்.
நீங்கள் என்னென்ன வேலைலாம் பண்ணுவீங்க?
நான் துணி துவைக்கிறது, சாமான் தேய்க்கிறது, வீட்டை க்ளீனாக வச்சுப்பேன், நீட்டாக வச்சுப்பேன்.
ம். ம்.
வேலை செவ்வாய் வீடை துடைப்பேன், பூஜை சாமான் தேய்ப்பேன், பூஜை பண்ணுவேன்.
ம்.
வெள்ளிக்கிழமை கடைக்கு போவேன், கோயிலுக்கு போவேன்.
ம். ம். ம்.
சமையல் கூட அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது சாப்பிட்றத விட. மற்ற இதுன்னா நல்லா இது பண்ணுவேன். டிவி பார்க்குறது, யூடியூப்பு பார்க்குறது.
ம். ம். வாரத்தில் எத்தனை நாள் கோயில் போவீங்க? எது எதுக்கு எந்த எதுக்கு கோயில் போவீங்க?
செவ்வாய்க்கிழமை துர்க்கைக்கு முருகருக்கு.
செவ்வாய்க்கிழமை துர்கைக்கு எத்தனை வருஷமாக விளக்கு போடுறீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டுக்காரரை கட்டிக்கினதுலேருந்து அதை அவரை மாப்பிள்ளை வந்து அமையணுன்ட்டு அப்போத்துலேருந்து அந்த துர்க்கைக்கு எடுத்த பூஜையை இன்ன வரைக்கும் போடுறேன்.
கட்டிக்க உங்கள் வீட்டுக்கார். ஆ. ம். எத்தனை வருஷம்? ஒரு 50 வருஷம் இருக்குங்களா? 50 வருஷமாக துர்கைக்கு செவ்வாய்க்கிழமையில விளக்கு போடுறீங்க.
ஆமாம், முருகருக்கு இப்போ நல்லா அவர் நல்லா
எதில் போடுறீங்க? எலுமிச்சை பழத்தில் போடுறீங்களா, விளக்குலையே போடுறீங்களா?
அகல் அகல் தான். நான் எலுமிச்சம்பழம் போடுறதில்ல, அதை ரொம்ப கசக்கி
ம். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் எலுமிச்சை பழத்தில் போட்டுட்டீங்க.
அப்போ போட்டேன். இப்போல்லாம் வந்துட்டு இப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க, எலுமிச்சம்பழத்தை ரொம்ப பிழியக்கூடாது, அது இதாகக்கூடாதுன்றாங்க.
ம்.
அதனால் அகலில் போட்டுருது.
ம். ஓஹோ.
பூ வாங்கி போட்டு முருகருக்கு.
அப்புறம் செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு. ம்.
வெள்ளிக்கிழமை அம்மனுங்களுக்கு இது பண்ணி போடுறது.
ம்.
சனிக்கிழமை வந்தால் பெருமாள், இப்போ புரட்டாசி மாதம் ஃபுல்லாக பெருமாள் கோயிலுக்கு போவோம்.
ம்.
பஞ்சமி வராகிக்கு பஞ்சமி போவோம், பிரதோஷத்துக்கு போவோம்.
ம். ம். உங்கள் பொண்ணு சொன்னாங்க, நான் கேலண்டரில் ஒரு ஷீட்டில் ஒரு நாள் வந்தால் கூட கோயிலுக்கு கிளம்பிடுவீங்களாமே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆஹா. அப்போ தினம் தினம் கேலண்டரை பார்த்துட்டே இருப்பீங்களா? சங்கட சதுர்த்தி.
பார்த்துக்கினே இருக்குது. சங்கட சதுர்த்தி, பஞ்சமி, பிரதோஷம், அமாவாசை எல்லாத்துக்கும் போவோம்.
ம். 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 ஓ.
ஒரு நாள் பாபா வேன் பாபா, வெள்ளி அம்மன், செவ்வாய் முருகர், துர்கை.
ம். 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 ம்.
ம்.
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கோயில் போக மாட்டீங்க, திங்கக்கிழமை ஒரு நாள் போக மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுலேயும் எதனா வந்துச்சுன்னா போயிடுவீங்க.
எதுனா விசேஷ நாள் வந்தால் அப்பயே போயிடுவோம். அதேமாரி ஏசப்பாக்கும் போய் புடவை சாத்தி மெழுகுவர்த்தி ஏற்றி பூ வாங்கி கொடுத்து அதுவும் போயிட்டு வந்தேன்.
ம். ம். சர்ச்சுக்கு போகிறது பிடிக்குங்களா?
வருஷத்தில் அவர் திருவிழா வர சொல்ல மாதாம்மாவை கும்பிட்டுட்டு வருவேன்.
ம். ம்ஹும்.
ஆரோக்கிய மாதாவை கும்பிட்டுட்டு என்னை ஆரோக்கியமாக வச்சுன்னுரு அப்படின்னு வேண்டிக்கிட்டு வருவேன்.
ம். ம். வாய் பேசுது, கை வேலை செய்யுமா?
ஆமாம்
பேசிக்கிட்டே வேலை செய்வீங்களா?
ஆமாம்.
பூ கட்டிடுவீங்க. ஒரு பக்கம் பேசுகிறீங்க, ஒரு பக்கம் பூ கட்டுறீங்க.
ம். எவ்வளோ பூ வந்துக்குது பத்தியா? 20 ரூபா.
எவ்வளோ இது?
20 ரூபா.
20 ரூபா இந்த முழம்.
ஆ
அப்பா, ஒரு முழம் 50 ரூபாங்க.
ஆ பாரு, 20 ரூபா.
ம். உங்களை மாதிரி இருந்தால் வாங்கி கொடுத்தா, கட்டி கொடுக்க ஆள் இருந்தால் நான் கூட வாங்குவேனே.
ம். கொடுத்து அனுப்புங்க, கட்டி கொடுக்குறோம்.
பொண்ணுக்கே இந்த லட்சணமா நீங்கள்?
அது இல்லை, அங்கேருந்து இங்கே சோழவரத்துலேருந்து இங்கே வரணுன்னா இது பக்கத்து வீடு. ஏதோ கட்டி முடிஞ்ச அளவுக்கு அவங்க எடுத்தாந்து கொடுத்தாங்க. கட்டி ஃபோன் பண்ணால் எடுத்துன்னு போயிடுவாங்க.
இந்த காலத்தில் இந்த மாதிரி செய்யறதுக்கும் ஒரு மனசு வேணும்.
ம். என்னால் முடிஞ்சதை செய்வேன், எதுவாக இருந்தாலும்.
ம். ம். அதனால தான் ஆரோக்கியமாக இருக்கீங்க.
ம்.
20 ரூபாய்க்கு எத்தனை முழம் வந்தது? 3 முழம் வந்ததா?
2.5 முழம் தான்.
2.5 முழமா?
ஆமாம், 20 ரூபா.
20 ரூபா. 20 நிமிஷத்தில் கட்டினீங்க.
ஆமாம்.
ம்.